ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் எண்பத்தைந்தாவது திருப்புகழ் அகந்தை தவிர வேண்டி பாடியது. படர்புவியின் மீது மீறி வஞ்சகர்கள் வியனுரை பானுவாய் வியந்துரை பழுதில் பெருசீல நூல்களும் தெரி சங்க பாடல் பணுவல் கதை காவியமாம் என என் கலை திருவள்ளுவ தேவர் வாய்மை என்கிற பழமொழியை ஓதியே உணர்ந்து பல் அந்த மாலை மடல் பரணி கோவையார் கலம்பக முதலுதவி கோடி கோல் பிரபந்தமும் வகை வகையில் ஆசு சேர் பெருங்கவி சண்டவாயு மதுர கவிராஜன் நான் என்பெண் குடை விருது கொடு தாள மேல தண்டிகை வரிசையொடு லாவுமாலகந்தை தவிந்திடாதோ. அடல் பொருத பூச லே விரைந்திட எதிர்புற உணாமல் ஏக சங்கர அரஹர சிவமகா தேவ என்று நீ அன்று சேவீது. அவனி வெகு காலமாய் வணங்கியுள் உருகி வெகு பாச கோச சம்பிரம அதிபல கடோர மாசலந்தரன் நொந்து வீழ உடல் தடியும் ஆடிதாவெனன் புய மலர்கள் தச நூறு தாளிடும்பக ஒரு மலரிலாது கோவணித்திடு செங்கமாலுக்கு உதவிய மகேஷர் பால இந்திரன் மகளை மனமேவி வீறு செந்திலில் உரிய அடியேனை ஆள வந்தருள் தம்பிரானே. வரிசையொடுலாவுமாலகந்தை தவிர்ந்திடாதோ. உரிய அடியேனை ஆள வந்தருள் தம்பிரானே.
இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். வலிமையுடன் எதிர்த்து போரிட்ட அந்த போரில் போரிட முடியாமல் திருமால் சிவபெருமானை வழிபாடு செய்து சங்கரா அரஹரா சிவசிவா மகாதேவா என்று துதி செய்து பூமியில் நெடுங்காலமாக தவம் செய்து பூஜித்து உள்ளம் உருகி பாசக்கயிர்களும் கவச்சமும் மிகுந்த வலிமையும் கொடுமையும் பெருமையும் உடைய ஜலந்தாசுரனை அவன் உடம்பை பிளந்த சக்கராயுதத்தை தந்தருள வேண்டும் என்று சிவபெருமானின் திருவடிகளை ஆயிரம் தாமரை மலர்களால் நாள்தோறும் அர்ச்சனை புரிந்த போது ஒரு நாள் ஒரு மலர் குறைந்தது கண்டு உடனே தன் கண்ணை எடுத்து அர்ச்சித்ததைக் கண்டு சக்கரத்தை அருளிய சிவபெருமானுடைய திருக்குமாரரே, இந்திரனின் புதல்வியாகிய தெய்வயானை அம்மையை திருமணம் புரிந்து கொண்டு பெருமையில் பொருந்திய திருச்செந்தூரில் அருள் பெறுவதற்குரிய அடியேனை ஆட்கொள்ளுமாறு எழுந்தருளிய பெருமை உடையவரே, பரந்த உலகில் மேன்மை பெற்று வஞ்சகர்களை புகழ்ந்துரையாக சூரியன் போன்றவர் என வியந்து உரைக்க குற்றமில்லாத நூல்களையும் சங்க நூல்களையும் வரலாற்று நூல்களையும் காவியங்களையும் அறுபத்து நான்கு கலைகளையும் வள்ளுவர் கூறிய திருக்குறளையும் ஓதி உணர்ந்து பல சந்தங்கள் கூடிய மாலை மடல் பரணி கோவையார் கலம்பகம் முதலிய நயங்கள் உள்ள நூல்களை பாடி பெரிய ஆசுகவி சண்டமாருதம் மதுரகவி ராஜன் என்று புலவர்கள் தம் தாமே புகழ்ந்து கூறிக்கொண்டு வெண்குடை விருது கொடி தாளம் மேளம் பல்லக்கு முதலிய வரிசைகளோடு உலாவுகின்ற மயக்கத்துடன் கூடிய அகந்தை அவர்களை விட்டு அகலாதோ என மனம் இறங்கி பாடுகிறார் அருணகிரிநாதர். சிறிதளவாது பக்தியும் ஞானமும் இன்றி உய்ய வேண்டும் என்ற அருள்தாகம் இன்றி கேவலம் நான் என்ற மமதையுடன் உலாவித் திரிந்தால் நல்வழிபட மாட்டார்கள். திருமாலுக்கு சக்கரம் அருளிய மகேஸ்வரருடைய குழந்தையே, செந்தில் குமாரரே, புலவர்கள் அகந்தை தீர்ந்து அறநெறி நிற்க அருள் புரிவீராக என மனம் இறங்கி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் அகங்காரம் ஒடுங்கி அருள் நெறி பெற முருகப்பெருமானை பிரார்த்தித்து உய்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.